ப்ரோ, எனக்கு ஒரு டவுட்டு.
சொல்லு. ஓ, இன்னைக்குமா?
ம் ம்.
சொல்லு.
அது என்னன்னா, இந்த மோடி, அமித்ஷா, அப்புறம் வந்து இந்த பிஜேபிக்காரங்கெல்லாம் எப்போ பாரு நம்மலாம் வந்து இந்த வட இந்தியர்களுக்கு எதிரானவர்கள், நம்ம வந்து அவங்கள அடிச்சிடுறோம், கொடுமைப்படுத்துறோம் அப்படிலாம் வந்து எப்பவுமே சொல்லிகிட்டே இருக்காங்க.
ம் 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 ம்
ஆனால் இன்னைக்கு நான் கவனிச்சேன், சோஷியல் மீடியாவில், பத்திரிகைகளில் எல்லாத்துலேயுமே வந்து ஒரு வட இந்திய தலைவருடைய நினைவு நாள் அப்படின்னு சொல்லிட்டு அவரை பற்றி நிறைய எழுதியிருந்தாங்க. அதுலேயும் குறிப்பிட்டு இப்போ வந்து நம்ம சும்மா சொல்லுவோம்ல, என் இதயமே உனக்கு தான், என்னோட கிட்னியே உனக்கு தான் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, அதே மாதிரி உண்மையாலுமே சும்மா வார்த்தையாக சொல்லாமல் உண்மையாலுமே ஒரு கிட்னி தேவைப்படும் போது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்லாயிரம் இளைஞர்கள் வந்து எங்களோட கிட்னியை வந்து நாங்கள் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பேர்லாம் கொடுத்தாங்களாம்.
ம் ம்
யாருப்பா அந்த தலைவர்?
அதாவது அவர் பேர் vpsingh, முன்னாள் இந்திய பிரதமர்.
ம் ம் ம்
அவர் ஏன் வந்து இவ்வளோ தூரம் தமிழ்நாடு நேசிக்குது, ஏன் இவ்வளோ தூரம் அவரோட நினைவு நாள் நினைவு வச்சு இப்படியெல்லாம் வந்து உருக்கமான பதிவுகள் போடுறாங்க அப்படின்னா, அவர் செஞ்ச ஒரு தரமான சம்பவம் தான். அது என்ன அப்படின்னா, இந்திய ஒன்றியத்தில், அதாவது தமிழ்நாட்டு அளவில் ஓபிசிகளுக்கு ரிசர்வேஷன் இருந்தது, ஆனால் இந்திய ஒன்றிய அளவில் ஓபிசிகளுக்கு ரிசர்வேஷன் இல்லை. ஸோ இதற்காகவே போடப்பட்ட மண்டல் கமிஷன் அதோடைய பரிந்துரைகள் இதை யாருமே அமல்படுத்தாமல் இருந்தாங்க. அதை துணிஞ்சு ஆட்சியே போனாலும் பரவாயில்ல, நான் அதை அமல்படுத்துவேன், ஓபிசிகளுக்கு அந்த உரிமையை வாங்கி தருவேன் அப்படின்னு போராடி அவர் ஆட்சியை பணைய வச்சு அதை நிறைவேற்றினவர், அமல்படுத்தினவர் vpsingh. அதனால தான் இவ்வளவு சமூக நீதிக்காக இவ்வளவு விஷயத்த பண்ணுறாரே அப்படின்னு தமிழ்நாட்டிலிருந்து அவருக்கு அவ்வளவு பாசத்துக்கான காரணம். சரி, அப்போ யாருப்பா அதை வந்து தடுத்தா, யாருப்பா அவரை வந்து இவ்வளவு நெருக்கடிக்கு உள்ளாக்குனா, ஆட்சி கவிழ்கிற அளவுக்கு என்னப்பா பிரச்சனை அப்படின்னா, அன்னைக்கும் அவருக்கு வந்து பிரச்சனையாக இருந்தது இதே RSS BJP கும்பல் தான்.
இதே பொழப்பா இருந்திருக்கானுங்க.
ஆமாம், இதை இவருடைய இந்த மண்டல் கமிஷன் பரிந்துரையினுடைய அமல்படுத்துவதை தடுப்பதற்காக தான் மண்டல் வெர்சஸ் கமண்டல் அப்படின்னு அத்வானி தலைமையில் ரத யாத்திரைன்னு ரத்த யாத்திரையை நடத்தினாங்க. ஸோ இதுதான் வந்து அவர் செஞ்ச அந்த தரமான சம்பவம். ஸோ இதற்காக தான் அவருக்கு வந்து கிட்னி தேவைப்படும் பொழுது, அவர் வந்து உடல்நிலை ரொம்ப நலிவுற்று இருக்கும் பொழுது, குறிப்பாக திராவிட கழகத்தை சேர்ந்த பல்லாயிர இளைஞர்கள் வந்து நாங்கள் கிட்னி தருவதற்கு தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அதில் குறிப்பாக 4 பேரை தேர்வும் செஞ்சாங்க. ஆனால் கடைசி நேரத்தில் vpsingh அவர்கள் மறுத்துட்டார். ஏன் அப்படின்னா, இப்போ கிட்னியே மாற்றி வச்சாலும் நான் சில காலம் தான் வாழ போகிறேன், ஆனால் இவங்கெல்லாம் இளைஞர்கள், அவங்களுடைய வாழ்க்கை வந்து இப்படி கஷ்டத்துக்கு உட்படுத்தக்கூடாது, அதனால் வேண்டாம் அப்படின்னு அதை மறுத்துட்டாரு. அதனால தான் தமிழ்நாட்டில் இன்றளவும் பலர் அவருடைய குழந்தைகளுக்கு வந்து விபி சிங்கோட பேர் வைக்கிறது, பல அரங்கங்களுக்கு பேர் வைக்கிறது. ஈவன் இந்தியாவிலேயே எங்கேயுமே அவருக்கு சிலை கிடையாது, தமிழ்நாட்டில் தான் முதல் முறையாக அவருக்கு சிலை நிறுவப்பட்டது. அதனால் தமிழ்நாட்டில் வட இந்தியர்கள் மீதோ வட இந்திய தலைவர்கள் மீதோ எப்போதும் வன்மமோ வெறுப்போ கிடையாது. அவங்க எந்த அளவுக்கு சமூக நீதியின் பால் இருக்கிறாங்கிறத பொறுத்து தான் இங்கே இருக்கிற அன்பும் ஆதரவும். அதனால தான் விபி சிங்கை இன்றளவும் தமிழ்நாடு நினைவு கூறுகிறது, எப்பொழுதும் நினைவு கூறுவோம். இதுபோல் திராவிடியன் ஐடியாலஜி சார்ந்து இருக்கிற ஃபேக்ட்ஸ் அண்ட் STD தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா திராவிடியன் ப்ரொஃபைலை ஃபாலோ பண்ணிக்கிங்க.
திராவிடியன் கப்பலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.